ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சருமத்தை பளபள பளன்னு ஜொலிக்க வைக்கணுமா? ஆமாங்க, நீங்கள் எந்த ஃபேஸ் பேக்குமே போட தேவையில்லை. வாரத்துக்கு ஒரு 3 தடவை இப்போ நான் சொல்ல போகிற இந்த 6 உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய சருமம் ஈரப்பதத்தோட நல்லா ஹைட்ரேட்டாக நல்லா மென்மையாக பளபள பளன்னு நிச்சயமாக மாறுங்க. அது எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லேயுமே அவங்களோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறண்டு ட்ரையாக இருக்கும். இது எல்லா சீசன்லேயுமே இருக்கும், எல்லா பருவ காலத்துலேயுமே சில பேர்த்துக்கு அவங்களோட ஸ்கின் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்கின் டைப் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறையா அவங்க வந்து தண்ணி குடிக்கணும், நிறையா தண்ணி குடிக்கணும். தண்ணியாகவே உங்களால் குடிக்க முடியல அப்படின்னாவும் நீர்மோராவோ அல்லது ஜூஸாவோ ஏதோ ஒரு வடிவத்தில் நீங்கள் நிறைய லிக்விடு வந்து எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 8லிருந்து 12 டம்ளர், நீங்கள் பெரிய டம்ளரில் 8 to 12 tumbler class வந்து நீங்கள் தண்ணி குடிக்கணும். தண்ணி நிறையா குடிச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி ட்ரை ஸ்கின் பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் அதிலிருந்து வெளியில் வர முடியும். உங்கள் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா உங்களோட இளமையான காலத்திலேயே கூட உங்களோட ஃபேஸ் ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்சு ரொம்ப மெச்சூரிட்டியான மாதிரி காமிக்கும். ஆனால் உங்களோட வயசு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வயசாக தான் இருக்கும். இந்த பிரச்சனையில இருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா இப்போ நான் சொல்ல போகிற இந்த 6 உணவுகளை வாரத்துக்கு 3 தடவையாவது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய சருமம் ரொம்ப யங்காக வச்சுக்கலாம். ரொம்ப வருஷத்துக்கு உங்களுடைய முதுமையை கிட்ட நெருங்க விடாமல் நீண்ட காலத்துக்கு தள்ளி போடலாம். அப்படிப்பட்ட ஒரு 6 வகையான உணவுகளை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்குங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா சருமத்துக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. இதை வந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு 3 தடவையாவது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சருமம் எப்பொழுதும் ஈரப்பதமாகவே இருக்குங்க. ஆமாங்க, இந்த ட்ரை ஸ்கின் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த சக்கரவள்ளி கிழங்க வாரத்துக்கு 3 தடவை சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்களோட சருமத்தோட நிறம் கூட அப்பப்போ மெதுவாக அப்படியே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் இந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ட்ரை ஸ்கின் பிரச்சனையை வந்து நீங்கள் நீக்கணும் அப்படின்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கை நீங்கள் 3 தடவை வாரத்துக்கு 3 தடவை சாப்பிட்ருங்க. உங்களுடைய ஸ்கின் வந்து எப்போவும் ஈரப்பதமாகவே இருக்கிறதுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற magnesium, potassium, beta carotene, vitamins இதெல்லாமே, விட்டமின் சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சன்டேன் பிரச்சனையிலிருந்து உங்களோட சருமத்தை பாதுகாத்து சருமத்தை ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா க்ளோயிங்காகவும் இளமையாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. நீங்கள் வந்து மேல் பூச்சா நீங்கள் நிறையா வந்து ஃபேஸ் பேக் போடுறீங்க, மசாஜ் பண்ணுறீங்க, ஃபேஷியல் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் உள்ள சாப்பிட்ற உணவு மூலியமாகவும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய இளமையை நீண்ட காலத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அதில் ஃபஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய நீர்ச்சத்து இருக்குதுங்க. இந்த ட்ரை ஸ்கின் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வெள்ளரிக்காயை வந்து ஜூஸாவோ அல்லது சேலட்டாவோ நீங்கள் வாரத்துக்கு 3 தடவை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதில் இருக்கிற அந்த நீர்ச்சத்து உங்களோட ட்ரை ஸ்கின்னை டோட்டலாக மாற்றி ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி ஸ்கின்ல விரிசலெல்லாம் விடுற தன்மை கூட இதை வந்து நீக்குதுங்க. அதனால் வந்து வெள்ளரிக்காயை வந்து நீங்கள் வாரத்துக்கு 3 தடவை ஜூஸாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை அது அப்படியே வந்து ஸ்லைஸ் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, இல்லை அது சாலட்டில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, எப்படியாவது ஒன்று இந்த வெள்ளரிக்காயை வாரத்துக்கு 3 தடவை சாப்பிட்ருங்க. உங்களோட ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து நம்மளோட சருமத்தை ரொம்ப வருஷங்களுக்கு ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு நட்ஸ் எல்லாமே ஹெல்ப் பண்ணுதுங்க. என்னென்ன நட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, பைன் நட்ஸு, இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டம்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின் வந்து க்ளோயிங்காக பள பள பளன்னு இருக்கிறதுக்கு இந்த நட்ஸில் இருக்கிற ஃபேட்டெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. புரதங்கள், விட்டமின்ஸுங்க, அதில் இருக்கிற சத்தெல்லாம் வந்து நம்மளோட ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காக மென்மையாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த நட்ஸையுமே வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 நட்ஸுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஸ்கின்னை வந்து நீங்கள் வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இளமையாக ரொம்ப வருஷத்துக்கு நீங்கள் வந்து உங்களுடைய சருமத்தை எடுத்துகிட்டு போகலாம். முதுமை வந்து சீக்கிரமாக நம்மளை நெருங்காத அளவுக்கு பார்த்துக்கலாம். இந்த நட்ஸில் வந்து எல்லா நட்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு நட்ஸ், ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு நாளைக்கு பாதாம்னா 2, பிஸ்தான்னா 2, முந்திரினா 2, அப்படி ரெண்டு ரெண்டு சாப்பிட்டிங்கனாவே போதும். உங்களுடைய உணவு மூலியமாகவே சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கலாங்க. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களோட சருமத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முகப்பருவை தடுத்து சருமத்தை ஈரப்பதத்தோட ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த தேங்காய், பியூரான தேங்காய் எண்ணெய் ஹெல்ப் பண்ணுதுங்க. அதே மாதிரி தேங்காயும் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காயை வந்து நீங்கள் வந்து அரைச்சி அந்த பால் வந்து ஃப்ரெஷ் பால், முதல் பால் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொரு டம்ளர் நீங்கள் வந்து குடிச்சிங்கனாலுமே ரொம்ப நல்லது சருமத்துக்கு. இளநீர் பார்த்தீங்க அப்படின்னா வாரத்துக்கு 3 தடவை இளநீர் குடிச்சிங்க அப்படின்னாலுமே ஃபுல் பாடிக்குமே நல்லது, சருமத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி தாங்க. இந்த தக்காளியை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு மேலேயும் அப்ளை பண்ணலாம், ஸ்க்ரப்பிங்காக பயன்படுத்தலாம், ஃபேஷியலாக போடலாம். அதே மாதிரி இந்த தக்காளியை வந்து அதிகமாக உணவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே ரொம்ப இதில் இருக்கிற விட்டமின் சி சருமத்துக்கு ரொம்ப நல்லதுங்க.
அதே மாதிரி தக்காளியை வந்து உணவில் அதிகமாக சேர்த்திக்கிறது, தக்காளி ஜூஸாக குடிக்கிறது, அல்லது பச்சை தக்காளி அப்படியே ஒன்று ஒன்று சாப்பிட்றது. தக்காளி ரொம்ப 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 நல்லதுங்க சருமத்துக்கு. இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நம்மளோட சருமத்தில் புற ஊதா கதிர்கள்னால வர்ற பிரச்சனையிலிருந்து நம்முடைய சருமத்தை வந்து பாதுகாக்கிறதுல ஃபஸ்ட்டு பிளேஸில் இந்த தக்காளி இருக்குதுங்க. அதனால் தக்காளியுமே வந்து நம்மளுடைய ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது நீங்கள் பச்சையாக கூட டெய்லி ஒவ்வொன்றும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தயிருங்க. இந்த தயிர் பார்த்திங்கன்னா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு சின்ன கப் அளவு தயிர் உங்களோட உணவில் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ட்ரை ஸ்கின் எல்லாம் மாறி உங்களுக்கு சருமம் ஈரப்பதத்தோட நல்லா ஹைட்ரேட்டாக இருக்கிறதுக்கு இந்த தயிர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. அதே மாதிரி குடலில் நல்ல பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த தயிர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த தயிரை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து உணவாகவும் எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறப்ப இந்த தயிர், கடலை மாவு, பாசிப்பயிறு மாவு இதெல்லாம் வந்து தயிர் கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணாலுமே ரொம்ப நல்லதுங்க. சருமம் வந்து ஈரப்பதத்துடன் மென்மையாகவும் இருக்கும். உணவு மூலியமாகவும் டெய்லியும் ஒரு கப் தயிர் எடுத்திங்கனாவே போதும், சருமம் நல்ல பொலிவோடு இருக்கும், ஈரப்பதமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. நம்மளுடைய சருமம் எந்த அளவுக்கு ஈரப்பதமாக ஹைட்ரேட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இளமையாக நீண்ட நாட்கள் எடுத்து செல்லலாம். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா ஃபேஸ் ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி, ரொம்ப மெச்சூரிட்டியான மாதிரி காமிக்கும். நீங்கள் எவ்வளவு தான் சின்ன வயசாக இருந்தாலுமே இந்த இப்போ நான் சொன்ன இந்த 6 உணவுகளை வாரத்துக்கு ஒரு 3 தடவையாவது உங்களோட உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாங்க நீங்கள் எந்த பார்லருமே போக தேவையில்லை. நீங்கள் சாப்பிட்ற உணவு மூலியமாகவே உங்களோட இளமையை நீண்ட நாட்கள் நம்ம இளமையோடு இருக்கிறதுக்கு இந்த உணவுகளெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுது. நிச்சயமாக நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் எல்லாம் நம்ம வீடியோவில் போட்டுகிட்டே இருக்கோம். லைக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.